Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தால் புதிதாக விண்ணப்பிக்கப்பட்டு காத்திருப்பவர்களுக்கு ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான செய்தி சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் ஓய்வூதியம் பெறுபவர்களும் இந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் பயன்பெற முடியும்னு சொல்லிட்டு துணை முதலமைச்சர் முக்கியமான 3 அப்டேட்டுகளை கொடுத்துருக்காரு. அது என்ன அப்டேட்டு என்ற முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஓய்வுதார அரசு ஊழியர்களுக்கும் டிசம்பர் மாதத்தில் பரிசு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசு முன்னாள் அரசு ஊழியர்கள் குடும்பத்தினர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர அனுமதி அளித்துள்ளது. அதற்கான மகளிர் உரிமை தொகை திட்ட விதிமுறையை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி காலமுறை ஓய்வூதியம் ஆண்டுக்கு 2,50,000 ரூபாய்க்கு குறைவாக ஓய்வூதியம் பெறும் முன்னாள் அரசு ஊழியர் குடும்பத்தினர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அதாவது ஓய்வூதியம் பெறுபவர்களை தவிர்த்து குடும்பத்தில் வேறு யாராவது தகுதியான பெண்கள் இருப்பின் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம். ஓய்வூதியம் பெறுபவர்கள் பெண்களாக இருப்பின் அவர்கள் விண்ணப்பிக்க முடியாது சொல்லியிருக்காங்க. என்னன்னா இப்போ வந்து ஓய்வூதியம் பெறுபவர்கள் பெண்களாக அந்த வீட்டில் ஒரே ஒரு பெண் இருக்கிறாங்கன்னா அவங்க கிடையாது, அவங்கள தவிர்த்து வேற யாராவது பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்க விண்ணப்பிக்கலான்றாங்க. அங்கன்வாடி பணியாளர்கள் உள்ளிட்ட கடைநிலை அரசு ஊழியர்கள் பணியாற்றியார்கள் அரசு வைத்த கோரிக்கை அடிப்படையில் அதனை பரிசீலித்து தமிழ்நாடு அரசு இந்த விதிமுறையை சேர்த்துள்ளது. அதே நேரத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு பிற விதிமுறைகளை பூர்த்தி செய்யாதவர்களாக இருக்க வேண்டும். இதனால் தமிழ்நாடு முழுவதும் 2.5 லட்சத்துக்கு குறைவான கால உரை ஓய்வூதியம் பெறும் குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அவர்களின் தகுதி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இறுதி செய்து கொண்டிருக்கிறது. இது தேர்வு செய்யப்பட்டவர்கள் கட்டாயம் தமிழ்நாடு அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 ரூபாய் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக டிசம்பர் 2வது வாரத்தில், அதாவது டிசம்பர் 12ஆம் தேதி கூடிய விரைவில் இதற்கான புதிய மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கூடுதலாக சேர்க்கப்பட்டவர்கள் பயனாளர்கள் யார் யார் என்றதை டிசம்பர் 12ஆம் தேதி கொடுப்பாங்கன்றாங்க. தகுதியான பெண்கள் அனைவருக்குமே, விடுபட்டவர்களுக்கும் அனைவருக்குமே இந்த வாரம் டிசம்பர் 12ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு அப்டேட் கிடச்சிடும். 12ஆம் தேதிக்குள்ளே புதிதாக விண்ணப்பித்தவர்கள் யாராவது கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்து காத்திருப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் 12ஆம் தேதி கூடுதல் பயனாளர்கள் சேர்க்கிறதுக்கு கொடுத்து இதற்கான அறிவிப்பு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா நேற்று விருதுநகர் மீட்டிங்கில் சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லை நியூஸ் சேனல்லையும் கொடுத்துருக்காங்க. டிசம்பர் 12ஆம் தேதி இப்போ கூடுதல் பயனாளர்கள் இப்போ 1,15,00,000 பேர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெறுகிறாங்க. கூடுதலாக ஒரு 6 லட்சம் பேர் கிட்ட விண்ணப்பித்திருக்காங்க சொல்லியிருக்காங்க. அந்த 6 லட்சத்துலேருந்து 7 லட்சம் பேர் விண்ணப்பித்திருக்காங்க. கூடுதல் பயனாளர்கள் சேர்க்கப்பட்டு டிசம்பர் 12ஆம் தேதி யார் யாரெல்லாம் தகுதியானவர்கள் என்ற லிஸ்ட் கொடுப்பாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. டிசம்பர் 15 இந்த மாதம் புதிதாக விண்ணப்பித்தவர்களும் வேணா பெற்றுக்கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் கூடுதல் இப்போ இந்த ஓய்வூதியதாரர்கள் பெறுவர்களும் விண்ணப்பிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்கள் பகுதியில் உள்ள விஓ ஆஃபீஸோ இல்லை தாசில்தார் ஆஃபீஸ்லையோ கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க போய் கேட்டு விசாரிச்சு பாருங்கள். இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.